ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். விருட்சக ராசி அன்பர்களே, யார் மனசையும் நோகடிக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் தேடி தேடி வந்து உங்க மனசை எல்லாரும் நோகடிப்பாங்க. காரணம், சில விஷயங்களை இன்னைக்கும் அதாவது கரண்ட் பொசிஷனை புரிஞ்சிக்காம இருக்கிறதுல நீங்களும் ஒரு கில்லாடியா தான் இருக்கீங்க. இந்த உலகம் எப்படியாவது வசமாயிடும், எப்படியாவது மனுஷங்கள்லாம் திருந்திடுவாங்க, எப்படியாவது நமக்கு சாதகமாக ஒரு விஷயம் நடந்துடும், குடும்பம் நமக்கு சாதகமாக வந்துடும், அரசியல் நமக்கு சாதகமாக வந்துடும், கலைத்துறை நமக்கு சாதகமாக வந்துடும், வியாபாரம் நமக்கு சாதகமாக வந்துடும், நம்ம பக்கத்தில் உள்ளவங்களாம் நமக்கு சாதகமாக வந்துடுவாங்கன்னு நீங்களும் நம்பிக்கிட்டு தான் இருக்கீங்க. ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. சொல்லுவாங்க இல்லைங்களா, யார் வாழையும் நிமித்த முடியாதுன்னு. அது மாதிரி உங்களுக்கு அனுபவத்தில் தான் கிடைக்கும். அட போங்கப்பா, நானும் யாரையாவது திருத்தி புல்லாம் நம்பிடலாம் வந்துருவாங்கன்னு நினைக்கிற, முடிய மாட்டேங்குதே, ஏன் இந்த விருச்சக ராசியில பிறந்தேன் அப்படின்னு யோசிக்க வச்சிரும். கவலைப்படாதீங்க, நீங்க விருச்சக ராசியில பிறந்ததுக்கு காரணம் இருக்கு. இன்னைக்கும் சொல்றேன், யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய முதல் ராசி விருச்சக ராசி. அது கடனாக இருந்தாலும் சரி, கௌரவமா இருந்தாலும் சரி, தான் மேல ஒரு கலக்கம் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். உண்மையா இல்லையா யோசிச்சு பாருங்க. நீங்க ஏன் பிறந்தோன்னு யோசிக்க வேண்டாம். உங்களை பார்த்து நிறைய பேர் கத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வாழ்க்கையில இப்படிதான் வாழணும்னு வாழக்கூடியவர்கள். வெறுத்து வாழ்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த வகை நீங்க கிடையாது. உங்க விருப்பங்களை கூட விலக்கிட்டு வாழ்றவர்கள் நீங்க. உங்க சொந்த விருப்புகளை கூட விருப்பங்களை கூட விலக்கிட்டு வாழக்கூடியவர்கள். ஒரு மகானுடைய வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க விருச்சக ராசிக்காரர்களே. எந்த கடனும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்க. பொருளாதார கடன் மட்டும் இல்லை, யார் நான் இப்போ உங்களுக்கு ஒரு பத்து ரூபாய் செஞ்ச ஒரு பொருள் வாங்கி கொடுத்துருக்கேன்னா கூட திருப்பி எப்படியாவது இந்த ஆளுக்கு கொடுத்துடணும்னு நினைக்கக்கூடியவர்கள். நான் உங்களுக்கு ஒரு குட் மார்னிங் மெசேஜ் போட்டால் எனக்கு திருப்பி குட் மார்னிங் மெசேஜ் போட்டுருவீங்க. அந்த கடன் கூட இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள். கடன் அடைவதற்கான வழியை தெரிந்தவர்கள். ஒண்ணு, கடன் வாங்காம வாழணுங்கிறதுல கொள்கை இருக்கும். சின்ன கடன் வாங்கினாலும் அழுக வந்துடும். ஆனா நம்ம கூட இருக்கிறதெல்லாம் சும்மாவா இருக்கு? நீங்க தான் இந்த கொள்கையில இருக்கீங்க. நீங்க கல்யாணம் பண்ணவங்க, உங்களுக்கு பிறந்த பிள்ளைக, நீங்க வந்த சொசைட்டி உங்களுக்கு சும்மா விடுதா? கடன்காரனா தானே ஆக்குது. ஆக்குதா இல்லையா யோசிங்க. இப்பதானே பயப்படுறீங்க நீங்க. ஆனா மனசாட்சிப்படி நீங்க கடன் வாங்க நினைக்க மாட்டீங்க. இதுதான் விருச்சக ராசி. ஏன்னா ஒருத்தவங்க எதுவும் சொல்லிடுவாங்களோன்னு பயம். உங்க மேல அவதூறு சொல்ல யாருக்கும் நீங்க இடம் கொடுக்க மாட்டீங்க. ஆனா நம்ம பக்கத்துல இருக்கிறது பாருங்க, அதனால நமக்கு அவமானம் ஏற்படும். இதையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. நான் ஏற்கனவே சிவஸ்ரீ இந்த சேனல்ல ஏற்கனவே பிரம்மன் எழுதிய கிறுக்கல்கள்னு ஒரு பதிவு போட்டிருந்தேன். நீங்க அதை வேணா போய் பாருங்க, அப்பதான் இது புரியும். இப்படிப்பட்ட அந்த விருச்சக ராசிக்கு கடன் இல்லாத வாழ்க்கை வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். கடவுள் அதை கண்டிப்பாக கொடுப்பார். எந்த விதத்திலையும் அது உங்களுக்கு குறைவை ஏற்படுத்தாது. கடன் இல்லாத வாழ்க்கையை விருச்சகத்துக்கு நிச்சயமாக இறைவன் கொடுப்பான். அது மட்டும் இல்லை, என்னைக்குமே அறிவு தெளிவோடு இருக்கக்கூடியவர்கள். அறிவு தெளிவோடு, அறிவு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அறிவும் தெளிவும் சேர்றது கம்மி. அதாவது உங்களை பார்த்து எல்லாம் பயந்துட்டீங்கன்னு நினைப்பாங்க. நீங்க பயப்பட மாட்டீங்க, யோசிப்பீங்க, என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம், இந்த எப்படி சமாளிக்கிறது, இப்படி யோசிக்கக்கூடியவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். அதான் அறிவு தெளிவோடு இருக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு என்னைக்குமே தோல்வி வராது. ஆனா தோல்வி முன்னாடி வந்து நிற்கும், பயப்படாதீங்க. வெற்றி அப்படியே கழுத்தை பிடிச்சி அந்த தோல்வியை தள்ளி விட்டுட்டு முன்னாடி பின்னாடி வரும். இதுதான் கண்டிப்பா விருச்சக ராசிக்காரர்களே, உங்களுடைய நீங்க என்ன செய்யறீங்கன்னு எல்லாரும் நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவன் செய்யறதை விட்டுருவான், நீங்க செய்யறதை நோட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், விருச்சக ராசிக்காரர்களை பின்னாடி உள்ளவங்க நோட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா விருச்சக ராசிக்காரர்கள் அதை பத்தி கவலையே பட வேண்டாம். ஏன்னா அவர்கள் அவர்கள் செயல்களை விட்டுருவார்கள். இந்த பிறவி எடுத்ததோடைய பலனை அனுபவிக்கக்கூடியவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். சும்மா வந்தோம் இருந்தோம் போனோம் அப்படிங்கிறது கிடையாது. வந்தோம் இருந்தோம் போனோம் அப்படின்னு கிடையாது. வந்த என்னமோ ஒண்ணு நான் இந்த உலகத்துக்கு கொடுக்கிறேன், சில கஷ்டத்தோட தான் இருக்கிறேன், சில பேரை பிடிக்காம தான் இருக்கு, ஆனாலும் நான் நினைச்சதை செஞ்சுட்டு தான் போவேன்னு நினைக்கிறவர்கள், மற்றவர்களுக்கு பலனாக இருக்கக்கூடியவர்கள். ஆனா மற்றவர்களுக்கு அதே நேரத்துல பாரமாக இருக்கக்கூடியவர்கள் அல்ல விருச்சக ராசிக்காரர்கள். எளிமையை ரொம்ப விரும்பக்கூடியவர்கள், ரொம்ப எளிமையானவர்கள். கௌரவத்திற்காக மற்றவங்க நம்மளால கௌரவம் குறைஞ்சிடக்கூடாதுன்னு கௌரவத்தை எடுத்து வச்சுப்பாங்க.
எளிமையானவருங்க. எங்க அப்பா எளிமையானவர், விருச்சிக ராசி. அவர் வந்து எளிமையா இருக்குன்னு நினைக்கலாமா? அவர் என்ன சொல்லுவாங்க? ஒரு அப்பானா எப்படி இருப்பாங்க? அவர் விருச்சிக ராசி எளிமையா இருக்க முடியுமா? கிடையாது. அவர் எளிமையா இருக்கலாம், ஆனா பிள்ளைகளுக்காக குடும்பத்துக்காக கௌரவம் வேணும் இல்லையா? அப்ப அந்த கௌரவத்தை எடுத்துப்பாங்க. ஆனா மத்தவங்க மாதிரி போலியான கௌரவத்துக்குள்ள போக மாட்டாங்க. இதுதான் விருச்சிக ராசி. நம்மளை பார்த்தா நாலு பேர் மதிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். சபையில கூட சரியான ஒரு பிடிப்பு இல்லை, மரியாதை இல்லைன்னா அந்த பக்கம் போக மாட்டாங்க. சபை கூட மரியாதை தெரிந்த சபைக்கு செல்லக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். தாம் மதிக்கும் இடத்திலே விருச்சிக ராசி என்றும் இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கு என்னைக்குமே குறைவு கிடையாதுங்க. ரொம்ப நல்ல நடத்தை உடையவர்கள். ஆனா அவங்கள பத்தி ரொம்ப கசமா பேசுவாங்க, சித்தரிச்சு பேசுவாங்க, கிழிச்சு தொங்க விடுவாங்க. ஆனா அதை பத்திலாம் விருச்சிக ராசி கவலையே படாது. என்ன வேணாலும் சொல்லு, ஓ எனக்கு தொழில் தான் தெய்வம், பெரியவங்க தான் தெய்வம், என்னை வாழ வச்சவங்களும் வழிகாட்டினவங்களும் தான் தெய்வம். நன்றி மறக்காதவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். ஏன் பிறந்தோம் நீங்க நினைக்க வேண்டாம். உங்களால நிறைய பேர் வாழக்கூடியவர்கள். நன்றி, விசுவாசம் இதெல்லாம் தெரிந்தவர் நீங்க. உங்களால இதெல்லாம் மற்றவங்களுக்கு தெரிய வரும். எப்படி வாழணும் அப்படின்னு நினைக்க வைக்கக்கூடிய ஒரு விருச்சிக ராசி. அதனால விருச்சிக ராசி ஒரு காலமும் ஏன் பிறந்த நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களால வாழ்க்கையே மாறும். எல்லா விஷயங்களையும் நல்லது நடக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே. ரெண்டு விஷயத்தை நான் பதிவு பண்றேன் பாருங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் தொய்வு இல்லாமல் வேலை செய்யணும். ஒரு ஒண்ணு விருச்சிக ராசியா இருந்தா சன்னியாசியா இருக்கணும், ரொம்ப நல்லது. மனைவி கணவன் மனைவியா இருப்பாங்க, ஆனா சன்னியாசி வாழ்க்கை அதிகமா இருக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள விருச்சிக ராசி இருந்தீங்கன்னா சன்னியாசி வாழ்க்கை நிறைய இருக்கும். சில விருச்சிக ராசிக்காரர்கள் இருக்கிற இடத்துல ஒய்ஃபு விருச்சிக ராசியை கண்டுக்கவே மாட்டாங்க, இல்லைன்னா கொடுமைப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. சில அம்மா விருச்சிக ராசியா இருந்தா ஐயா கொடுமைப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இந்த சோதனை வேதனை இதெல்லாம் ஸ்டாப்பிங் எங்கன்னா விருச்சிக ராசி தான். எல்லாத்தையும் கொண்டு அங்க இறக்கி விட்டுட்டே இருப்பான் கடவுள். அப்ப என்னன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் கணவன் மனைவி வாழ்க்கையில பாத்தீங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடோட தான் இருப்பாங்க. நமக்கு பிடிச்ச மாதிரி. ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்ப விளம்பரம்லாம் இல்லாதவங்க, சிம்பிளா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. யதார்த்தமா பொய் ஏன் சொல்ற அப்படின்னு கேட்பாங்க. வீட்டுல உள்ளவங்க சொல்லுவாங்க, ஏன் பொய் சொல்லல, சொல்லு, காசு இல்லைன்னு உண்மையை சொல்லுவார் விருச்சிக ராசிக்காரர்கள். வீட்டம்மா சொல்லும், காசு இல்லைன்னு பொய் பொய் சொல்லாத, உண்மை சொல்லாத, காசு இருக்குன்னு சொல்லு அப்படின்னுவாங்க. கருத்து வேறுபாடு வருமா வராதா யோசிங்க.
அதே மாதிரி ஐயா சொல்லுவாரு. இதே எல்லாமே இப்படிதான். குழந்தைங்க பாருங்க, விருச்சிக ராசியில பிறந்திருக்கும், உண்மையை சொல்லும். ஒண்ணு வீட்டுல உள்ள பெரியவங்க சொல்லுவாங்க, பொய் சொல்லுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் உண்மையை ரொம்ப விரும்புவாங்க. ஆனா உலகத்தினால சொல்ல முடியாம தவிப்பாங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வள வள கொல கொலன்னு பேசக்கூடாது. அடிச்ச வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு முடிஞ்சு போச்சு, இப்படிதான் பேசணும். அது மாதிரி உண்மையை பேசுறவங்களை ரொம்ப பிடிக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அது மாதிரி காதல்னு ஒண்ணு வந்துருச்சுன்னு வச்சுங்க, விருப்பம்னு ஒண்ணு வந்துருச்சுன்னு வச்சுங்கள, எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் சரி அந்த காதலுக்காக உயிரை கொடுப்பாங்க. உண்மைங்க. அன்பு, நட்பு, காதல் இதுக்கெல்லாம் ரொம்ப விருப்பமானவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். காதல்னா ஒரு பையனும் பொண்ணும் தான் காதலிக்கிறது இல்லை, நம்மளை நம்புறவங்க எல்லாரையுமே விரும்புறது. உதவின்னு கேட்டு போயிட்டா செய்வாங்க. அதான் விருச்சிக ராசி. இப்படிப்பட்ட விருச்சிக ராசியில பிறந்துட்டு ஏன் பிறந்தோம் நீங்க நினைக்கணும். அது நினைக்க வேண்டாம். மனநிலை பக்குவப்பட முடியாம தவிக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். ஏன்னா சந்திரன் உங்களுக்கு நீசம். இங்க உங்களுடைய ராசியில சந்திரன் வந்து நீசமா போயிட்டான். இந்த சந்திரன் நீசமா போனதுனால என்ன ஆயிடுச்சு, மனசு ஒருநிலைப்பட மாட்டேங்குது. நாம நினைக்கிற மாதிரி ஒரு உலகத்தை சந்திக்க முடிய மாட்டேங்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஃபோர் ஹவர்ஸ் மட்டும்தான் செயல்பாடுகளுக்கு வருது. டுவெண்ட்டி ஹவர்ஸ் வந்து பிடிக்காம வாழ மாதிரி இருக்கு. அதில் ஆக்டிவாக ஒர்க் பண்ணால் மட்டும்தான் ஒரு பத்து மணி நேரத்தை நம்ம கொண்டு போகலாம். மீதி இருக்கிற நேரங்கள்லாம் நமக்கு பிடிச்ச மாதிரி உலகம் இல்லையே, நமக்கு பிடிச்ச மாதிரி இது நடக்கலையேங்கிற வெறுப்பு இருக்கும். அதுக்காக நீங்க போய் ஏன் பிறந்தோம் நினைக்காதீங்க. உங்களால் பல பேர் உயர்வுக்கு வருகிறார்கள் நீங்க நினைங்க. பல பேருக்கு நீங்க ஆலமரமாக இருந்து நிழல் கொடுக்குறீங்கன்னு நினைங்க. பல பேருக்கு முகவரி கொடுக்குறீங்கன்னு நினைங்க. இன்னும் சொல்ல போனா விளம்பரமே இல்லாம நீங்க வாழ்க்கை நடத்துறீங்கன்னு நம்புங்க. இதுதான் உண்மை. எத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உடல் பிரச்சனை இருக்கு தெரியுமா? ஆனா வெளியில காட்டிக்காம வாழ்றீங்க பாருங்க, அதுதான் பெரிய விஷயம். பத்து ரூபா நமக்காக செலவாயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு நினைச்சு அந்த பத்து ரூபாயை மிச்சப்படுத்துறதுக்கு உடல் நலத்தை கூட துச்சமா மதிக்காம அதை பத்தி யோசிக்காம சின்ன மாத்திரையும் மருந்தையும் சாப்பிட்டுட்டு வாழ்றீங்க பாருங்க, இதுதான் விருச்சிக ராசி. பலம் கொண்டவர்கள், மனபலம் கொண்டவர்கள், எதுவும் நம்மளை செய்ய முடியாது, எதுவும் செய்யாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். மனபலம். எல்லாரும் பணபலம் படைச்சவங்க தான் இருக்காங்க. மனபலம்ங்கிறது விருச்சிக ராசி கிட்ட தான். ஆன்மீக குணம் கொண்டவர்கள், ஆன்மீக குணம், ஒழுக்கம், நேர்மை, நிறைய பேர் சன்னியாசியா இருப்பாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா? விருச்சிக ராசிக்காரர்கள் சொன்னா பலிக்கும். நாக்குல பாருங்க கருப்பு இருக்கும். இது வரைக்கும் பார்க்கலன்னா கண்ணாடியில பாருங்க, நீங்க சொன்னா பலிக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் வாக்கு பலிதம் கொண்டவர்கள். காரணம் என்ன தெரியுமா? ராகு கேது உச்சம். பொதுவாகவே லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல ரா கேது உட்கார்ந்தாருன்னா வாக்கு பலிதம் ஏற்படும். அதுவும் கேது நீங்க வந்து துலா ராசியா இருந்து நீங்க விருச்சக லக்னத்துல துலா லக்னமாக இருந்து விருச்சகத்துல வந்து கேது உட்கார்ந்துருந்தாருன்னா வாக்கு பலிக்கும். அதுல விருச்சக ராசிக்காரர்களுக்கு வாக்கு பலிதம். விருச்சக ராசிக்காரர்கள் வாக்குல உட்கார்ந்துடக்கூடாது. நம்ம ஏதாவது சொன்னா பலிச்சிடும். அது நல்ல நண்பனா இருக்கட்டும், அண்ணன் தம்பியா இருக்கட்டும், பங்காளியா இருக்கட்டும், அங்காளியா இருக்கட்டும், சாமின்னு கும்பிடுவாங்க விருச்சக ராசிக்காரர்களை. நம்புங்க, நீங்க எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு ஒரு பவர் தனியா கிடைக்கும். ஆனா முன்னாடி என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் வருவோம். எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். ஞானி, இந்த உலக வாழ்க்கையை தெரிந்தவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். ஆனா பாத்தீங்கன்னா தனித்துவமா செயல்படுவாங்க. தூக்கம் வராது, ஒரு மணிக்கு தூக்கம் வராது, பன்னெண்டு மணிக்கு தூக்கம் வராது, தானா இறந்து தூங்கினா உண்டு. ஆனா என்ன, விருச்சக ராசிக்கு ஒன்னே ஒண்ணு, யாரும் எதுவும் நம்மளை சொல்லிடக்கூடாதுங்கிறதுல இருக்கும். சொல்லிட்டாங்கன்னா சொல்லுடா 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 பேசுடா, ஐயோ திருப்பி பேச முடியாம தவிக்கிறனே, நேரம் வரும் அப்படின்னு வச்சு செய்யக்கூடிய ராசியும் விருச்சக ராசி. இப்ப சில பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களா? கிடைக்கும், கவலைப்படாதீங்க. விருச்சக ராசிக்காரர்கள் முருகப்பெருமான அதிகமா வழிபாடு பண்ணுங்க. பதினெட்டு சித்தர்களை வழிபாடு பண்ணுங்க. பழனி மலைக்கு போங்க, சித்தனை வழிபாடு பண்ணுங்க. அங்க பழனிமலை முருகனை வழிபாடு பண்ணுங்க. பழனிமலை முருகனை வழிபாடு பண்ணுங்க. சித்தர்கள் கோவில் எங்க இருக்கோ அங்கெல்லாம் விருச்சக ராசிக்காரர்கள் போங்க, உண்மையிலே நல்ல பலன் ஏற்படும். ஏதாவது ஒரு மகான், ஏதாவது ஒரு ஞானி, ஏதாவது ஒரு குருமார்களுக்கு பாத பூஜை பண்ணுங்க. பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு நிறைய நல்லது வாங்கி கொடுங்க. ஸ்வீட்டு வாங்கி கொடுங்க, நோட்டு புத்தகம் வாங்கி கொடுங்க. குழந்தைங்களுடைய மகிழ்ச்சியில விருச்சகம் ரொம்ப சந்தோஷப்படும். விருச்சக ராசிக்காரர்கள் குழந்தைங்க மகிழ்ச்சியை ரொம்ப விரும்புவாங்க. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். குழந்தைங்க சந்தோஷம்னா விருச்சக ராசிக்கு கொண்டாட்டம் தான். விருச்சக ராசியை மடக்கணும்னா குழந்தைங்களை கொண்டு விட்டா போதும், அதுங்க சந்தோஷத்துல நம்ம அவங்கள ஹேட் பண்ணிடலாம்.
சித்தர்கள் வழிபாடு நிறைய பண்ணுங்க. அவசியமா சொல்றேன், இந்த பௌர்ணமியில தான் போய் கிரிவலம் போகணும்னு இல்லை, திங்கட்கிழமையில கிரிவலம் போங்க விருச்சிக ராசிக்காரர்களே. திருவண்ணாமலைக்கு திங்கட்கிழமையில கிரிவலம் போங்க. அது மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமையில, ரொம்ப எளிமையா சொல்றேன், செவ்வாய்க்கிழமைக்கு அங்காளம்மன்னு சொல்லுவாங்க. எங்கெல்லாம் கோவில் இருக்கோ அந்த அங்காளம்மனை போய் வழிபாடு பண்ணுங்க விருச்சிக ராசிக்காரர்கள். ஏன்னா மனபலம் ஏற்படும், தொலைத்த பொருள் கிடைக்கும். நம்ம எதையாவது ஒரு விஷயத்தை தொலைச்சிட்டோம், ஒரு விஷயம் கிடைக்கலன்னா அங்காளம்மன் கொடுப்பா. செவ்வாய்க்கிழமையில வழிபாடு பண்ணணும். சக்தி வடிவேலன் சோதிரன் சிக்கல்னு சொல்லுவாங்க. சிக்கலுக்கு வந்து வழிபாடு பண்ணுங்க. நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு பக்கத்துல இருக்கு. நாகப்பட்டினம் மாவட்டத்துல தான் சிக்கல், நாகப்பட்டினத்துக்கு அடுத்தது சிங்காரவேலர்னு சொல்லுவாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் அவசியம் வழிபாடு பண்ணுங்க. சிக்கல் சிங்காரவேலரை விருச்சிக ராசிக்காரர்கள் வழிபாடு பண்ண நல்ல நன்மைகள் கிடைக்கும். சித்த புருஷர்களாக வாழக்கூடிய விருச்சிக ராசிக்கு என்னைக்கும் குறை இருக்காது. என்னைக்கு ஏன் பிறந்தோன்னு யோசிக்காதீங்க. நீங்க தெய்வ புலவர்கள், தெய்வத்தை நீங்கள் நேரடியாக பார்த்தவர்கள். ஏன்னு சொன்னா கடன், அவமானம், கஷ்டம் இதெல்லாம் நேரா சந்திச்சுட்டு அதுக்கு ரிப்ளை கொடுத்துட்டு வந்தவங்க. சில பேர்லாம் பயந்து வந்தவங்கள தான் பார்த்துருப்பீங்க. நீங்க ரிப்ளை கொடுத்துட்டு வர்றவங்க. நான் இவ்வளவு ஆணித்தரமா சொல்ல முடியும். ஒரு விஷயத்து மேல விருச்சிக ராசி வந்து ஆசைப்பட்டாங்கன்னா அதை வாங்கிடுவாங்க. அந்த ஆசை பட்டா வாங்கிடுவாங்க. ஆனா அந்த ஆசை எப்படி? நல்ல ஆசையா இருக்கும், கெட்ட ஆசை கிடையாது. இப்படிப்பட்ட விருச்சிக ராசி ஏன் பிறந்தோன்னு என்ன கவலைப்படாதீங்க. உங்களால் உங்களை பார்த்து வாழக்கூடியவர்கள் நீங்க நிறைய பேருக்கு வழிகாட்டியா இருப்பீங்க. உங்களை பார்த்து நிறைய பேர் இப்படி வாழணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்கள் செப்பு, நல்ல கவனிங்க, செப்புல ஒரு கையில வளையம் ஒண்ணு வாங்கி போட்டுங்க. செப்புல கலை கையில வளையம், உண்மையிலே நல்ல மாற்றம் ஏற்படும். செப்பு கலர் இல்லைன்னா செப்புல ஒரு மோதிரம், பவழ மல்லின்னு சொல்லுவாங்க, செண்பக பூன்னு சொல்லுவாங்க. இந்த பூ வாங்கி முருகனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. செண்பக பூ, பவழ மல்லி முருகனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. நினைச்சு பண்ணுங்க. ஏழுல இருந்து ஒன்பது வாரம் தொடர்ந்து செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நினைச்சது காரியம் நடக்கும்.
இது வரைக்கும் நீங்க மனசு கவலைப்பட்டிருக்கலாம், எனக்கு இது கிடைக்கலையே அது கிடைக்கலையே. இனிமேல் எந்த கவலையும் கிடையாது, ஜெயிக்க போறீங்க. கண்டிப்பாக இறைவன் உங்களுக்கு துணை இருக்கிறார், தெய்வ பலம் இருக்கு, கவலையப்பட வேண்டாம். திருஷ்டி நிறைய இருக்கும், சுத்தி போடுங்க, கவலைப்படாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு. அமோகமா இருக்கணும் விருச்சிக ராசி அன்பர்களே. கடவுள் அருளால நிச்சயமா நல்லது நடக்கும். கண்டதையும் நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேரை மனசை கவலைப்படுத்துறதுக்கு தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்மளை அப்படி முதுகுல ஒரு தட்டி கொடுக்க ஆள் கிடையாது. நீங்க எல்லாம் அரசாங்கத்தையே நடத்தக்கூடியவர்கள், சும்மா கிடையாது. வீடாக இருக்கட்டும், ஒரு வீட்டுல ஒரு ஒரு வீட்டு தலைவரா இருந்தா கூட தலைவியா இருந்தா கூட இப்படிதான் இருக்கணும்டா அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படி நினைக்கிறவங்க கிடையாது, இப்படிதான் இருக்கணும்னு. அதனாலதான் சொல்றேன், விருச்சிக ராசி மேன்மையான ராசி. அதனாலதான் கஷ்டப்பட்டு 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 வெற்றியை பெற முடியும். அந்த வெற்றியை நிலைநிறுத்துறதுக்கு ரொம்ப பாடுபடணும். ஆனா கண்டிப்பா கடவுள் அருள் இருக்குங்க, தெய்வ அருள் இருக்குங்க. இறந்த முன்னோர்கள்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. வீட்டுல யாராவது இறந்து போனவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க, தொடர்ந்து நெய் விளக்கு போடுங்க உங்க வீட்டிலேயே. முன்னோர்களுக்கெல்லாம் நல்லது செய்யுங்க. முன்னோர்கள் இறந்து போனவங்களுக்கெல்லாம் இந்த சிரார்த்தம், தவசம்னு சொல்லுவாங்க, திதி கொடுக்கறது, அதெல்லாம் செய்யுங்க, நல்லது நடக்கும். நிறைய பிள்ளைகளுக்கு நீங்க சிரிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நிறைய செய்யுங்க. அதை நீங்க செய்யறதுல பிள்ளைகள் சிரிக்கணும். ஒரு ஸ்வீட் வாங்கி கொடுத்தா பிள்ளை சிரிக்கணும், உடனே பலன் உங்களுக்கு கிடைக்கும். நல்லது நடக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே. இது வரைக்கும் இருந்த கஷ்டங்கள்லாம் விலகுது, இனிமே நன்மை நடக்கும். ஏன் பிறந்தோம் நினைக்காதீங்க, விருச்சிகத்துல பிறந்தமேன்னு சந்தோஷப்படுங்க. வாழ்த்துக்கள், அமோகமா இருக்கணும்.